போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா.
செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வசந்தி, Delhi யில் வருகிற இருபத்தி ஓராம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க?
நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடரானது ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் அப்படின்னு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஆஹ் இந்த ஆஹ் அதாவது இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்ப முன்னதாக நாடாளுமன்றத்துடைய இந்த கூட்டத்திற்கு முன்னதாக ஒரு அனைத்து கட்சிகள் கூட்டமானது நடைபெற இருப்பதாக ஆஹ் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற இரு அவைகள் இருக்கக்கூடிய இந்த இரு அவைகள் இருக்கிற அரசியல் தலைவர்களோட இந்த ஆலோசனை நடைபெற இருக்கிறது. சரியாக ஜூலை இருபத்தி ஓராம் தேதி காலை பதினோரு மணிக்கு அனைத்து கட்சிகள் கூட்டம் Delhi யில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த கூட்டமானது நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆஹ் புதிய அரசு தொடங்கி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையான மூன்றாம் முறையாக தலைமை பிரதமராக பொறுப்பேற்று அதன் பிறகு நடக்கக்கூடிய ஒரு முழு பட்ஜெட்டாக இது பார்க்கப்படுகிறது. எனவே மத்திய அரசு ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்கள் குறித்தும் ஏற்கனவே அவங்க தேர்தல் அறிக்கைகளை அவங்க வெளியிடக்கூடிய ஆஹ் நிறைய விஷயங்கள் குறித்தும் இந்த பட்ஜெட்ல இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு புறம் ஆஹ் தங்களுடைய இந்திய கூட்டணியில் அங்கீகரிக்கக்கூடிய ஜேடியு மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர்கள் இன்று நிர்மலா சீதாராமனை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து அவங்க ஆஹ் நிறைவே கேட்கக்கூடிய வண்ணம் இருந்து வருகிறது. எனவே இந்த ஆஹ் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவின் பேர்ல தற்போது அமைச்சிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக அந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட்ல இடம்பெறலாம் அப்படின்னு எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் எதிர்கட்சிகள் இது அனைத்து கட்சி கூட்டம் என்பதால எதிர்கட்சிகள் தங்களுடைய இந்த வரக்கூடிய இந்த பட்ஜெட்ல சில எதிர்பார்ப்புகளை முன்வைப்பார்கள். குறிப்பாக விலைவாசி உயர்வு, அதே போல கல்விக்கு, விவசாயம் அப்படின்ற பல்வேறு இடத்துல பட்ஜெட்டுக்கு இவ்வளவு நிதிகள் வந்து ஒதுக்க வேண்டும் அப்படின்ற சில கோரிக்கைகளும் எதிர்கட்சி தரப்புல வந்து வெளியிடக்கூட இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்னதாக அனைத்து கட்சிகளுடைய அவங்களுடைய விருப்பங்கள், இரண்டாவது அவங்களுடைய கோரிக்கைகள், மற்ற விஷயங்களையுமா கேட்கப்படும் என்பதற்காக தான் இந்த கூட்டமானது கூடப்பட இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.